நேத்து ஒரே ஜெனரேட்டட் இமேஜ் பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சு. ஆல் ஐஸ் ஆன் ரஃபா அப்படிங்கிற டெக்ஸ்ட் கொண்ட அந்த இமேஜ் கிட்டத்தட்ட 4,40,00,000க்கும் அதிகமான தடவை ஷேர் செய்யப்பட்டிருந்துச்சு. நிறைய celebrities, Bollywood celebrities, Hollywood celebrities, அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ், ஸ்போக்ஸ் பர்சன் நிறைய பேர் அந்த இமேஜை ஷேர் பண்ணி ஆல் ஐஸ் ஆன் ரஃபா அப்படிங்கிற ஹேஷ்டேகை யூஸ் பண்ணி அவங்களுடைய பதிவுகளை பதிவு செஞ்சாங்க. அந்த இமேஜும் சரி, அந்த இமேஜை அடிப்படையாக வச்சு இவ்வளவு பேர் போட்ட பதிவுகளும் சரி, Israel Palestine மக்கள் மேல அநியாயமா செய்யக்கூடிய படுகொலைக்கு எதிரான பதிவுகளா இருந்துச்சு. ஆனா இந்த எதிர்ப்பு பதிவுக்கெல்லாம் பதில் சொல்றதுமா Israel உடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டாங்க. அந்த போஸ்டை பார்த்தப்போ ஹமாஸுங்கிற ஒரு தீவிரவாத இயக்கத்துக்கும் அவங்களுக்கும் 1% கூட வித்தியாசமே கிடையாது அப்படின்னு சொல்ற விதமா தான் அது இருந்துச்சு. அப்படி இஸ்ரேலிய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் போட்ட போஸ்ட் தான் என்ன, இந்த பிரச்சனை தான் என்ன, இந்த பிரச்சனை அடிப்படையா வச்சு அப்பாவி மக்கள் எப்படியெல்லாம் படுகொலை செய்யப்படுறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு தெளிவா பார்க்க போறோம். வாங்க. Where were your eyes on October 7th? இதுதான் இஸ்ரேலிய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் போட்ட அந்த பதிவு. இந்த போஸ்ட் மூலமா நாங்கள் அக்டோபர் 7 மறக்க மாட்டோம், அக்டோபர் 7க்காக நாங்கள் பழி தீர்ப்போம் அப்படிங்கிற விதமா டேக்ஸையும் யூஸ் பண்ணியிருந்தாங்க இஸ்ரேலிய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ். இதுதான் ஹமாஸுக்கும் அவங்களுக்குமான வித்தியாசங்கிறது ஒண்ணுமே கிடையாது, இதுவும் ஒரு தீவிரவாத இயக்கம் மாதிரி தான் இருக்குன்னு சொல்ற விதமா இருக்கு. அது ஏன் அப்படி இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அக்டோபர் 7 2023 என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஆல் ஐஸ் ஆன் ரஃபா அப்படிங்கிற அந்த போஸ்ட் சொல்லக்கூடிய ரஃபாங்கிறது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ரஃபா அப்படிங்கிறது gaza ஸ்ட்ரிப்புடைய சவுத் சைடில் இருக்கக்கூடிய ஒரு சிட்டி. கரெக்டா எகிப்துக்கும் gaza வுக்கும் இடைப்பட்ட எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நகரம் இது. இந்த நகரத்துல தோராயமா 14 லட்சம் பாலஸ்தீனியர்கள் தஞ்சம் அடைஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட்ஸுங்கிறது சொல்லப்படுது. அதை விட அதிகமாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதும் அந்த ரிப்போர்ட்ஸ் பதிவு செய்யுது. இந்த 14 லட்சத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் வெவ்வேறு இடத்துல இருந்து, அதாவது gaza ஸ்ட்ரிப்புடைய வெவ்வேறு இடத்துல இருந்து அங்க வந்து தஞ்சம் அடைந்திருக்கக்கூடியவர்களா இருக்காங்க. அவங்க மேல கண்மூடித்தனமான தாக்குதலை Israel ராணுவம் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நடத்தினாங்க. அந்த தாக்குதல்ல 49க்கும் மேற்பட்ட சிவிலியன்ஸ், அதாவது எந்தவித ஆயுதமும் ஏந்தாத அப்பாவி Palestine மக்கள் இறந்து போயிருக்காங்க. இந்த ஃபிகர் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் அங்கிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் சொல்லுது. அந்த தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய விதமாக தான் ஆல் ஐஸ் ஆன் ரஃபா அப்படிங்கிற இந்த போஸ்ட்டுங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. அது அப்படியே ட்ரெண்டாகவும் மாறுச்சு. இப்படி ஒரு தாக்குதலை Israel ராணுவம் எந்த சூழல்ல தெரியுமா நடத்திருக்கு? இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற ஐக்கிய நாடுகள் சபையுடைய உச்சபட்ச கோர்ட்டுங்கிறது இம்மிடியட்டா gaza ஸ்ட்ரிப்ல, அதுலயும் குறிப்பா ரஃபா மேல நடத்தக்கூடிய தாக்குதலை Israel ராணுவம் நிறுத்தி ஆகணும். ஒருவேளை இந்த தாக்குதல் தொடர்ந்து நடத்தப்பட்டா அங்க இருக்கக்கூடிய அப்பாவி Palestine மக்கள்ல பெரும்பகுதி, இன்னும் சொல்ல போனா ஒட்டு மொத்தமாவே இறந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவ்வளவு பெரிய ஜெனோசைடை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்புங்கிறது உலக நாடுகளுக்கு இருக்கு. அதனால இம்மிடியட்டா அதை நிறுத்துங்க, இந்த தாக்குதலை செய்யாதீங்கன்னு சொன்ன ஒரு நாளுக்குள்ள இப்படி ஒரு தாக்குதலை Israel ராணுவம் நடத்தியிருக்கு. எவ்வளவு பெரிய அடாவடித்தனம் பாருங்க. நீ என்ன வேணா ஆர்டர் போடு, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. நான் அப்பாவி மக்கள் செத்தாலும் சரி இருந்தாலும் சரி அதை பத்தி கவலையே படாம என் தாக்குதலை தொடர்ந்து நடத்துவேன், gaza ஸ்ட்ரிப்பை என்னுடைய ஒட்டுமொத்த கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தே தீர்ப்பேன் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு திமிர்த்தனத்தோட Israel ராணுவம் செஞ்ச ஒரு நடவடிக்கை தான் இந்த தாக்குதல். பாலஸ்தீனியர்களுக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் தொடர்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைக்கான அடிப்படை காரணம் என்னன்னா, அந்த நிலப்பரப்பு யாருக்கு சொந்தம், அது பாலஸ்தீனியர்களுக்கு சொந்தமா இல்லை இஸ்ரேலியர்களுக்கு சொந்தமா அப்படிங்கிறது தான். அது உண்மையிலேயே யாருக்கு சொந்தம், என்ன மாதிரியான வரலாற்று பின்னணிங்கிறது அந்த இடத்துக்குள்ள இருக்கு, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி ரொம்ப தெளிவான சீரீஸ் ஒன்று நம்ம ஏற்கனவே பண்ணியிருந்தோம். இதை பத்தி நம்ம முழுமையான உங்களுக்கான புரிதல் கிடைக்கணும் அப்படின்னா அந்த சீரீஸை போய் பாருங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இருந்த பூர்வீக இடத்தையெல்லாம் இழந்துட்டு இருக்கிற கொஞ்ச நிலத்தையாவது எங்களுக்கு விட்டு கொடுத்துருங்க, எங்களுக்கான நாடா நாங்க இருந்துட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பாலஸ்தீனியர்கள் வந்துட்டாங்க. ஆனா பாலஸ்தீனியர்கள் அப்படி யோசிச்சாலும் இல்ல இல்ல அவங்களுக்கு அதை விட்டு கொடுத்துடக்கூடாது, அந்த நிலப்பரப்பு நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடணும் அப்படின்னு இஸ்ரேலிய யூதர்கள் யோசிக்கிறதோடைய விளைவு தான் இந்த போருங்கிறது இன்னைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த போர் சூழல் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இஸ்ரேலுடைய பலம் தான் எப்பவுமே அதிகமா இருக்கு, அதோட கை தான் எப்பவுமே ஓங்குனதா இருக்கு. அதனாலதான் வெஸ்ட் பேங்க்லயும் சரி gaza ஸ்ட்ரிப்லயும் சரி இஸ்ரேலுடைய ஆதிக்கம்ங்கிறது இன்னைக்கும் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. அதுலயும் குறிப்பா gaza ஸ்ட்ரிப்பை நாங்கள் சுதந்திரமா தான் வச்சிருக்கோம் அப்படின்னு வெளி உலகத்துக்கு Israel சொல்லிக்கிட்டாலும் தொடர்ந்து அங்க ஆக்கிரமிப்புகளை செஞ்சுக்கிட்டே இருக்கு Israel. அதுலயும் இஸ்ரேலியர்களை அங்க சட்டத்துக்கு புறம்பா குடியமர்த்தி அங்க தனக்கான ஒரு கட்டுப்பாட்டையே அங்க உருவாக்கிக்கிட்டு இருக்கு. இப்படி தொடர்ந்து ஆக்கிரமிப்பு மட்டும் gaza ஸ்ட்ரிப்ல அவங்க செய்யல, அடக்குமுறைகளையும் அவங்க செய்யறாங்க. எந்த ஒரு விஷயம் gaza ஸ்ட்ரிப்புக்குள்ள போகணும் அப்படின்னாலும் இஸ்ரேலுடைய அனுமதி இல்லாம அங்க போகவே முடியாது. gaza ஸ்ட்ரிப்புக்குள்ள போக இருந்த நுழைவாயில்கள் 3க்கும் மேற்பட்ட நுழைவாயில்களை Israel ராணுவம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து அதை முழுமையா க்ளோஸ் பண்ணிருச்சு. gaza ஸ்ட்ரிப்புக்கு மறுபக்கத்துல பார்த்தீங்கன்னா கடல் எல்லை தான். அந்த கடல் எல்லையிலையும் இத்தனை நாட்டிக்கல் மைலுக்கு மேல மீன் பிடிக்க போகக்கூடாது, போனா சுட்டு தள்ளுவோன்னு அதுக்கும் தடை விதிச்சுட்டாங்க. gaza பகுதிக்குள்ள நுழையிறதுக்கான வாசல்ங்கிறது அதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு வாசலா மாறுச்சு.
ஒன்று, எகிப்து பகுதியில் இருக்கக்கூடிய ரஃபா பகுதி வழியாக நுழையலாம். இன்னொன்று, gaza வுடைய வடக்கு பகுதி வழியாக உள்ள நுழையலாம். அப்படி இந்த வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வாசல் வழியாக தான் gaza வுக்கு தேவையான நீர், ஃபியூயல், உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து சேரணும். ஆனால் அதை கடுமையான கட்டுப்பாடுகளுக்கு அப்புறமா தான் Israel இராணுவம் gaza பகுதிக்குள்ள அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. இதனால அத்தியாவசிய தேவைகள் போதுமான அளவுக்கு கிடைக்காம ரொம்பவே கஷ்டத்துல இருந்தாங்க gaza பகுதியில இருந்த Palestine மக்கள். இப்படி தொடர்ந்து Israel உடைய அடக்குமுறைகள் நீடிச்சிட்டு இருந்ததாலையும் Israel உடைய இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றணும், தங்களுக்கான புது நாடுங்கிறது பிறக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையோடையும் ஹமாஸ் மாதிரியான தீவிரவாத குழுக்கள் அந்த இடத்துல இருந்தே தங்களுடைய போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல தான் 2023வது வருஷம் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஹமாஸ் ஒரு பெரும் தாக்குதலை Israel மேல நடத்துச்சு. இப்போ ஒரு சில பேர் கேட்கலாம், ஹமாஸ் நடத்தின தாக்குதலை வந்து நியாயப்படுத்துறியா, இவ்வளோ கஷ்டப்படுத்தினாங்க அதனால தான் தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னு சொல்ல வரியா அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பா இல்லை. ஹமாஸ் செஞ்சது ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். ஹமாஸ் தன்னுடைய எதிர்ப்பை காட்டுறதுக்கு Israel இராணுவத்தின் மேல தாக்குதல் நடத்தினாங்க. அவங்களுக்கும் Israel இராணுவத்துக்கும் ஒரு பொது வெளியில போர் நடந்துச்சு அப்படிங்கிறது வேற. ஆனா ஹமாஸ் நடத்தினது முழுக்க முழுக்க ஒரு தீவிரவாத செயல். ஏன்னா Israel உக்குள்ள நுழைஞ்சு கிட்டத்தட்ட 1200 அப்பாவி இஸ்ரேலிய மக்களை கொலை செஞ்சாங்க. அதுலயும் 180 பேருக்கு மேல பணைய கைதிகளா பிடிச்சுக்கிட்டு போனாங்க. அதுல பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே இருந்தாங்க. இந்த திடீர் தாக்குதலுக்கு கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட ராக்கெட் குண்டுகளை Israel பகுதியை நோக்கி எரிஞ்சிருக்காங்க ஹமாஸ். அது எல்லாமே சிவிலியன் சைட்ஸ்ல தான் போய் விழுந்திருக்கு. அதே மாதிரி பாராஷூட் மூலமா Israel உடைய நிலப்பகுதியில இறங்கி கண்மூடித்தனமா பார்க்கிற எல்லாரையும் அப்பாவி மக்கள் அத்தனை பேரையுமே கொன்னு குவிச்சாங்க. அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொடூரமா இருக்கும். அந்த அளவுக்கு மோசமான ஒரு தீவிரவாத செயல் செஞ்ச அந்த ஹமாஸை உலக நாடுகள் எல்லாமே கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, கண்டனம் தெரிவிச்சாங்க. ஆனா ஹமாஸ் என்ன வேலை செஞ்சதோ அதே மாதிரியான ஒரு கேவலமான தீவிரவாத தனத்தை தான் Israel இராணுவம் தொடர்ந்து இப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த அக்டோபர் 7 நடந்த தாக்குதலுக்கு நாங்க பதில் சொல்ல போறோம், கைது செய்யப்பட்டு கொண்டு போகப்பட்ட பணைய கைதிகளை மீட்டெடுக்க போறோம் அப்படிங்கிற பேர்ல ஹமாஸுக்கு எதிராக போர் பிரகடனம் செஞ்சு போரை தொடுக்க ஆரம்பிச்சது Israel. ஆனா இது ஹமாஸுக்கு எதிரான போராதான் இருக்கா அப்படின்னா இல்ல. ஹமாஸுக்கு எதிரான போருங்கிற பேர்ல அப்பாவி Palestine மக்களை கொன்னு குவிக்கக்கூடிய வேலையை தான் Israel ராணுவம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு இஸ்ரேலிய அரசும் தொடர்ந்து துணை நின்றுகிட்டு இருக்கு. 2023 அக்டோபர் மாசத்துல எதிர்த்தாக்குதலை செய்ய ஆரம்பிச்சாங்க Israel.
கிட்டத்தட்ட 7 மாசத்துக்கு மேல நம்ம தாண்டிட்டோம். இவ்வளவு மாசங்களா தொடர்ந்து gaza பகுதிகளில் கண்ணை மூடிக்கிட்டு தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்காங்க Israel ராணுவம். அதுவும் அவங்க தொடர்ந்து நடத்தக்கூடிய தாக்குதல் எல்லாமே பொதுமக்கள் வாழக்கூடிய பகுதிகளா பார்த்து தான் அவங்களுடைய தாக்குதல்ங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, ஹமாஸ் தலைவர்களாகட்டும், அதே மாதிரி ஹமாஸுடைய இராணுவ தளவாடங்களாகட்டும், இது எல்லாமே பொதுமக்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்கு பக்கத்துல தான் இருக்கு, இல்லைன்னா அதுக்கு நடுவுல தான் இருக்கு. அதனால நாங்க தாக்குதல் நடத்தும் போது பொதுமக்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் தாக்குதல் நடத்துறோம். அப்படி நடத்தக்கூடிய தாக்குதல்ல திடீர்னு ஏதாவது பொதுமக்கள் இறந்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையிலேயே அதுதான் நான் பார்த்தா கண்டிப்பா இல்லை. பொதுமக்களுக்கு இவங்க எச்சரிக்கை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த எச்சரிக்கையெல்லாம் எப்படி தெரியுமா தந்திருக்காங்க? வெறும் ஒரு சில நிமிடங்கள், அதாவது தாக்குதலை தொடங்கிட்டதுக்கு அப்புறமா ஃபோன் கால் பண்ணி ஏதாவது ஒரு ரேண்டம் நம்பருக்கு, அந்த ஏரியாவில் இருக்கிற ஏதாவது ஒரு ரேண்டம் நம்பருக்கு ஃபோன் கால் பண்ணி உங்க ஏரியாவுக்கு வந்து தாக்குதல் நடத்த போறோம், தப்பிச்சு போங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் மட்டும்தான் வரும். எப்போ தாக்குதல் வரப்போகுது, எப்படி வரப்போகுது, எவ்வளவு பெரிய எதுவுமே தெரியாது. வெறும் ஒரு சில நிமிடங்கள், அதிகபட்சம் 10 நிமிடங்கள் கூட இருக்காது. அதுக்குள்ள அத்தனை பேரும் வீட்டை விட்டு வெளியில வந்து பாதுகாப்பான இடத்துக்கு போக வேண்டிய நிர்பந்தம்ங்கிறது அவங்களுக்கு இருக்கு. இவ்வளவு கம்மியான நேரத்துக்குள்ள எப்படி அந்த பொதுமக்களால தப்பிக்க முடியும்? எவ்வளவு பேர் அங்க படுகொலை ஆயிருப்பாங்க? அதை பத்தி எந்த விதமான யோசனையுமே இல்லாம தொடர்ந்து தாக்குதலை நடத்திக்கிட்டே இருக்கு Israel ராணுவம். அதுலயும் இப்படி ஃபோன் பண்ணி சொல்றது கூட எப்போதான் நடக்கும். ஏன்னா அங்க தொடர்ந்து பிளாக் அவுட் இருக்கு, சரியான பவர் சப்ளைங்கிறதே அங்க சுத்தமா இல்லை. ஏன்னா Israel ராணுவம் தொடர்ந்து இதற்கான தடைகளை விதிச்சுக்கிட்டே இருக்கிறதால போதிய அளவுக்கான எரிசக்திங்கிறது gaza க்குள்ள வராம இருக்கு. அதனால ஃபியூயலை வச்சு ஜென்ரேட்டர் மூலமா தான் பவர் சப்ளைங்கிறதே அங்க நடந்துகிட்டு இருக்கு. இப்படி ஒரு சூழல்ல இருக்கிற ஃபியூயலும் கம்மியாகும் போது கரண்டே இல்லாத ஒரு இடத்துல டெலிஃபோன் கனெக்ஷனும் போதிய அளவுக்கு இல்லாத சூழல்ல தான் தாக்குதலை நடத்திக்கிட்டே இருக்காங்க Israel ராணுவம். gaza பகுதியில் அப்பாவி பொதுமக்களுக்காக பணி செய்யறதுக்காக உலக அளவுல இருந்து கிளம்பி போயிருக்கக்கூடிய பல டாக்டர்ஸ், வாலண்டியர்ஸ் எல்லாருமே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, எந்த விதமான முன்னறிவிப்புமே இல்லாம பொதுமக்கள் பகுதியில தான் தொடர்ந்து Israel ராணுவம் தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறது தான். அதுலயும் ஒரு சில டாக்டர்ஸ், ஒரு சில வாலண்டியர்ஸுக்கெல்லாம் நைட்டு 12 மணி, 1 மணி, 2 மணிக்கெல்லாம் 10 நிமிஷத்துல இடத்த காலி பண்ணுங்க, அங்க ஒரு பெரிய தாக்குதல் நடத்த போகிறோம் அப்படிங்கிற தகவல் மட்டும்தான் வருமா. அத்தனை மணியில அத்தனை குழந்தைகளை எழுப்பிக்கிட்டு எங்க தப்பிச்சு போறதுன்னு கூட தெரியாம திணறி தவிச்சிருக்காங்க அந்த இருந்த வாலண்டியர்ஸ் எல்லாம். இந்த 7 மாசத்துல கிட்டத்தட்ட 32,000 பாலஸ்தீனியர்கள் படுகொலை செய்யப்பட்டிருப்பாங்க Israel இராணுவத்தால அப்படின்னு புள்ளி விவரம் சொல்லுது. இது தோராயமான எண்ணிக்கை தான். இந்த எண்ணிக்கை அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர குறையறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. கிட்டத்தட்ட 2,30,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனிய மக்கள் gaza பகுதி முழுக்க ஸ்கேட்டர் ஆயிருக்காங்க. சொந்த நிலத்தை இழந்து, வீட்டை இழந்து, உறவுகளை இழந்து, யார் எங்க இருக்காங்கன்னே தெரியாம ஒவ்வொருத்தரும் உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு ஒவ்வொரு திசையை நோக்கி ஓடி தப்பி பிழைக்கிறதுக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. டைம்ஸ் மேகசின் இந்த விஷயத்தை எடுத்து ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதுல Israel எந்த அளவுக்கு மோசமா இந்த விஷயத்துல செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னன்னா, Israel ராணுவம் ரொம்ப ரொம்ப பலமான வெடிகுண்டுகளை பொதுமக்கள் அதிகமா வாழக்கூடிய பகுதிகளில் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. 200க்கும் மேற்பட்ட தடவை இந்த வெடிகுண்டுகளை பொதுமக்கள் வாழ்ந்த பகுதிகளை வீசியிருக்காங்க Israel ராணுவம். இந்த வெடிகுண்டுகளை வளர்ந்த நாடுகள், பல வல்லரசுகள் பொதுமக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் வந்து பயன்படுத்துறதை நிறுத்திட்டாங்க. மிலிட்ரி ஜோன்ஸ்ல மட்டும்தான் இந்த மாதிரியான வெடிகுண்டுகள்ங்கிறது பயன்படுத்தப்படுறதா இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட வெடிகுண்டுகளை எடுத்து பொதுமக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் வீசி இருக்கு Israel ராணுவம். அதுவும் எப்பப்பெல்லாம் எந்தெந்த ஜோன்லாம் சேஃப் ஜோன், அங்க வந்து தாக்குதல் நடத்த மாட்டோம் அப்படின்னு Israel ராணுவம் உறுதி தந்து அந்த இடத்துக்கு Palestine மக்கள் புலம்பெயர்ந்து போயிருந்தாங்களோ அதுக்கப்புறமா தான் அந்த இடத்துலயே தாக்குதல் நடத்தியிருக்காங்க Israel ராணுவம் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இதுல ஹைலைட் என்னன்னா, அமெரிக்கா ராணுவம் Israel ராணுவத்துக்கிட்ட இந்த மாதிரி வெடிகுண்டுகளை பயன்படுத்தாதீங்க, ஏன்னா இந்த war ஜோன்ல சிவிலியன்ஸ் அதிகமா இருப்பாங்க, அவங்கள பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு, அதனால இந்த வெடிகுண்டுகளை குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி இதை விட ஸ்மாலரான வெடிகுண்டுகளை Israel இராணுவத்துக்கு பெரும் எண்ணிக்கையில தந்திருக்கு. ஆனா இவ்வளவு நேர்மையா அமெரிக்கா நடந்துக்கிற மாதிரி இருக்குல்ல. ஆனா இந்த ஷிப்மெண்ட் கிளம்புறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி MK-84 அப்படின்னு இந்த மாதிரி பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பெரிய வெடிகுண்டையும் 5000 எண்ணிக்கையில Israel இராணுவத்துக்கு வழங்கியிருக்கு அமெரிக்க இராணுவம். இப்படி பொதுமக்களை பத்தி நாங்க கவலைப்படுறோம்னு சொல்லிக்கிட்டு பொதுமக்கள் மேல அநியாயமான தாக்குதலை நடத்திக்கிட்டே இருக்காங்க Israel இராணுவம். அதற்கு உடந்தையா இருக்கு அமெரிக்கா. அது என்னமோ Israel ல மட்டும் அமெரிக்காவுக்கு அவ்வளவு பாசம் பொங்கிட்டு வந்துடும். எங்க தப்பு நடந்தாலும் நான் வந்து கேள்வி கேட்பேன்னு சொல்லிக்கிற போலீஸ்கார மாதிரி நடிக்கிற அமெரிக்கா Israel எவ்வளவு தப்பு செஞ்சாலும் அதை பத்தி கவலையே படாது. அமெரிக்க அரசு மட்டும் இல்லை, அமெரிக்காவுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் எல்லாருமே இப்படித்தான் இருப்பாங்க. ஏன் ரீசண்டாக முன்னாள் பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டாக இருந்த நிக்கி ஹேலிங்கிறவங்க Israel உடைய இராணுவ தளவாடத்தை போய் விசிட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய வெடிகுண்டுகளில் ஃபினிஷ் தம் அப்படிங்கிற வார்த்தையை எழுதுனாங்க. இது இப்போவும் கான்ட்ரவர்சியாக மாறிச்சு. அதாவது அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களுடைய உயிரை பற்றி கவலையே இல்லாமல் எல்லாரையும் கொன்னு குவிச்சிருங்க அப்படின்னு எவ்வளோ அசால்ட்டாக சொல்லியிருக்காங்க பாருங்க. ஆனால் அமெரிக்காவுக்கான ஓரவஞ்சனம் இருக்கலாம், ஆனால் பல உலக நாடுகளுக்கு Israel மேலே பயங்கரமான அதிருப்திங்கிறது இருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா Israel தொடர்ந்து இவ்வளோ மோசமாக நடந்துட்டு இருக்கிறத பார்த்து வேதனைப்பட்டு இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல Israel உக்கு எதிராக வழக்கு தொடுத்துச்சு. அந்த வழக்குல தான் இப்படி ஒரு தீர்ப்புங்கிறது இப்போ வந்துச்சு. இம்மிடியட்டா gaza ஸ்ட்ரிப்ல இருக்கக்கூடிய தாக்குதலை நீங்க நிறுத்தணும், அதுலேயும் குறிப்பா ரஃபா மேல நடத்தக்கூடிய தாக்குதலை நிறுத்தணும், அங்க Palestine மக்கள் ஒட்டுமொத்தமா அழிந்து போகக்கூடிய நிலைமைங்கிறது இருக்கு அப்படிங்கிறத தெளிவுபட அவங்க அந்த கோர்ட் ஆர்டர்ல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு தொடர்ந்து கட்டுப்பாடுகள் விதிக்கிறதால அங்க பொதுமக்களுக்கு போய் சேர வேண்டிய அத்தியாவசிய பொருட்கள் எதுவுமே போய் சேரல. அங்க பல பேருக்கு வந்து மெடிக்கல் நீடுங்கிறது இருக்கு. அந்த மெடிக்கல் நீடுக்கான மருந்துகள் போய் சேர்றதுக்கும் மருத்துவர்கள் போய் சேர்றதுக்குமே Israel இராணுவம் தடையா இருக்கு. அந்த தடையையும் நீக்கணும் அப்படின்னும் அதில் தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆனா நீ என்ன வேணா சொல்லு, நான் கேட்கவே மாட்டேங்கிற மாதிரிதான் Israel உடைய நடவடிக்கைங்கிறது இருந்திருக்கு. இன்டர்நேஷனல் கோர்ட்டுங்களுடைய தீர்ப்புங்கிறது ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான ஒரு சிஸ்டம்ங்கிறது யூஎன் கிட்ட இல்லை. அதனாலதான் Israel இவ்வளவு தைரியமா நீங்க என்ன வேணா ஆர்டர் போடுங்க, நாங்க இப்படிதான் நடந்துப்போங்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க. இது முதல் தீர்ப்பு கிடையாது. இதுக்கு முன்னாடியே இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல இருந்து Israel உக்கு கடுமையான கண்டனங்கள் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டுச்சு. ஏன் இப்ப சமீபத்துல கூட Israel உம் சரி ஹமாஸுடைய தலைவர்களும் சரி தொடர்ந்து மனிதநேயத்துக்கு எதிராக செயல்படுறாங்க, பல war கிரைம்ஸை நிகழ்த்திருக்காங்க, அவங்களுக்கு எதிராக அரெஸ்ட் வாரண்ட் விதிக்கணும் அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷனுங்கிறது ஃபைல் செய்யப்பட்டுச்சு. அந்த அப்ளிகேஷன்ல அவங்களுக்கு அரெஸ்ட் வாரண்ட் விதிக்கிறதுக்கான முகாந்திரம் இருக்கு அப்படின்னு பல பேர் வந்து சொன்னாங்க. அப்படி உண்மையிலேயே அது நடந்துச்சுன்னா Israel உடைய பிரதமரா இருக்கக்கூடிய நேதன்யாகு உட்பட எல்லாருக்குமே அரெஸ்ட் வாரண்ட்டுங்கிறது விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இதற்கு Israel கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஒரு நாட்டுடைய பிரதமரை எப்படி நீங்க சொல்லலாம் இப்படி அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் அவங்க விட்டாங்க. ஆனா அவங்க நடந்துக்கிற விதம் ஒரு நாடோ ஒரு நாட்டுடைய அரசோ ஒரு நாட்டுடைய இராணுவமோ நடந்துக்கக்கூடிய மாண்புல இல்லை. எந்த விதமான மனிதாபிமானமும் இல்லாம அறவும் இல்லாம கண்மூடித்தனமா அப்பாவி பொதுமக்களை கொன்னு குவிக்கக்கூடிய வகையில பல மோசமான தாக்குதலை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கு Israel உம் Israel இராணுவமும். ஆனா இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு. Palestine த்துல இருக்கக்கூடிய பொதுமக்களை பாதுகாக்கக்கூடிய விஷயத்துல அதை சுத்தி இருக்கக்கூடிய அரேபிய நாடுகள் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. எகிப்து தன்னுடைய வாசலை வந்து மொத்தமா அடைச்சிருச்சு. Palestine மக்கள் எங்க எல்லை பகுதிக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மற்ற அரபு நாடுகளும் அழுத்தமான எந்த விதமான எதிர்ப்பையோ இல்லை நடவடிக்கையோ செய்யவே இல்லை. மற்ற உலக நாடுகள் தான் இதற்கான நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்கு. கடந்த வாரத்துல நார்வே, ஸ்பெயின், அயர்லாந்து மாதிரியான நாடுகள் ஸ்டேட் ஆஃப் Palestine ஐ நாங்கள் தனி நாடா அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா தான் கேஸ் போட்டிருக்கு. இப்படி ஒரு சில நாடுகள் தான் Palestine மக்களுக்காக துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. Palestine மக்கள் படுற கஷ்டத்தை பார்த்து அவங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்ற சொல்லி அரேபிய நாடுகளுக்கு அறிவுறுத்துறதுக்கு அல்லாவும் வரல. இவ்வளவு மோசமா தாக்குதல் நடத்திட்டு இருக்கக்கூடிய Israel உக்கு எதுக்குடா துணை நிற்கிறேன்னு அமெரிக்காவை கண்டிக்கிறதுக்கு இயேசுவும் வரல. இவ்வளவு மோசமா பொதுமக்களை எதுக்குடா தாக்குதல் நடத்துற, இப்படி நடத்தாதாடான்னு யூதர்களுக்கு அறிவுறுத்துறதுக்கு யாவேவும் வரல.
மனசாட்சி உள்ள மற்ற நாடுகள் தான் வந்துகிட்டு இருக்கு. அக்டோபர் 7 தாக்குதல்ல பிளாக் சாட்டர்டே அப்படின்னு அறிவிச்சாங்க Israel அரசு. அதே மாதிரி ஹாலோகாஸ்டுக்கு அப்புறமா யூதர்கள் மேல நிகழ்த்தப்பட்ட மிக மோசமான தாக்குதல் இது அப்படின்னு பிரகடனம் பண்ணாங்க. ஆனா ஹாலோகாஸ்ட் கொடூரங்களை பார்த்த யூதர்களால இவ்வளவு மோசமான கொடுமைகளை எப்படி செய்ய முடியுது அப்படிங்கிறத நினைச்சாதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. பாதிக்கப்பட்டவர்கள் பக்கத்துல நிற்பதுதான் சரியான அறம். அக்டோபர் 7 தாக்குதல் அப்போ அப்பாவி இஸ்ரேலிய பொதுமக்கள் பலியானப்போ அந்த மக்கள் பக்கத்துல தான் என் மனசு இருந்துச்சு. ஆனா அந்த பேரை சொல்லி இப்போ அப்பாவி பாலஸ்தீன பொதுமக்கள் மேல Israel நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கொடூரத்தை பார்க்கும்போது என் மனதும் என்னுடைய எண்ணமும் பாலஸ்தீனிய மக்கள் பக்கத்துல தான் இருக்கு. I stand with Palestinian people. All eyes on Raffah.